வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. வெயிலில் அலைஞ்சு தொண்டை கட்டிடுச்சு, அதனால் சரியாக பேச மாட்டேங்குது. இங்கே யார் நண்பர்களே? ஸோ வெயிலில் பட்டறைக்குள்ளேயே உட்கார முடிய மாட்டேங்குது. அதான் பூரா தண்ணி பார்த்தாப்புல ஆகிக்குது. பூரா எங்கே பார்த்தாலும் இதே தொடருது. இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஓவரு. என்ன பண்ணுறது இல்லை. இதுக்கு மணி என்னாச்சு? மணி பதினொன்று தான் ஆச்சு. பதினொன்றுக்கே உள்ளே உட்கார முடியல. பூரா சட்டையெல்லாம் தண்ணி பார்த்தாப்புல ஆகி போச்சு. ஆ ஆ எத்தனை ஜோடி பிடிச்சி வைக்குது? மூணு செட்டு பிடிச்சிருக்குது, இட்லி மாவு ஒன்று பிடிச்சிருக்குது. அதுக்கே வே தொழுகி ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. சரிவா, அதையும் போட்டு அமுச்சு விடலாம். கண் வெய்ய காலத்தில் பட்டறைக்குள்ளே ஏசி மாட்டணுமா போ, என்ன ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது.
பாருங்க, வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது. ஓகே, மீண்டும் மாவு மில் வீடியோ போகிறோம். நன்றி, வணக்கம்.